சொல்றேன், இது நடக்காது. ஆடா பாவி, ஏய் ஒரு பழமொழி சொன்னாங்க, அது உங்க தரத்தகம். என்ன பழமொழி தெரியுமா? உண்ட வீட்டுக்கு ரெண்டக செய்யலான்னு பழமொழி. உனக்கு தரத்த எங்கிருந்து வந்தடா நீ? எங்கிருந்து வந்தவன்? அயல்நாட்டிலிருந்து வந்தவன். போனா போகணும் என்ன உன் பரிதாப நிலையை பார்த்து தளபதி பறி கொடுத்தாரு. நீ செய்யும் நன்றி கிடைச்சது தானா? இன்னொரு பழமொழி சொல்லாங்க, என்ன தெரியுமா? என்னமா அதாவது என்னமா வந்த மாட்டை ஒத்த நிலாவில் கட்டி ஓட்டிக்கான், அது போல என்ன தாலி கட்டி விட்டான். நீ இறங்கிட்ட போதா அவளுக்கு.
அந்த அதிர்ஷ்டம் எல்லோருக்கும் கிடைக்குமா?
டேய் டேய்
அந்த வகையில் நான் கொடுத்து வைத்தவன்.
டேய், இப்போ சொல்றேன்டா, செய்தி தவறு என்று இதை பாதப்படிந்தால் என் அண்ணன் கூட பேசி நிரந்தரமா இந்த பதவி நான் கொடுக்கறேன்டா.
ஆ, எனது பாதத்தில் நான் பணிய வேண்டுமா? ஏய், உன் அண்ணனிட்ட கட்டளை போல் இந்நாட்டில் இருக்கவே கூடாது. நீ அணிந்திருக்க மாடை யாவும் அனைத்து நான்
தேவை
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானாய் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
அதிசயம் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன்.
ஏய்,
அதிசயம் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன்.
உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இந்த உலகத்தில் ஆண்டவன் அதிகாரன், இந்த உலகத்தில் ஆண்டவன் அதிகாரன். கடவுள் ஏன் கல்லானாய் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
பாருங்க.
நிஜமா
வச்சுட்டு அப்புறம் என்னடா?
ஒரே நாத்தடி.
என்னடா என்ன? ஏய்
கரெக்டாக விஷயம் பாரு.
எங்க இருந்தானு கேட்டான்.
ஏய்
யாரை தேவடைய பையன் கேட்குறீங்க? அவரை தேவடைய பையன் கேட்குறீங்க? இந்த தான் அனாசமாக அவர் போய் தேவடைய பையன் எதையோ தொடப்பட்டு அடிப்பியா? தொடப்பட்டு அடிப்பா, அடிச்சு பாரு பார்ப்போம். அவர் போய் தொடப்பட்டு அடிப்பிட்டு கேட்குறியா? என்ன வயிற்று என்ன சொல்றானா? வயிற்று என்ன சொல்றானா கேட்குறா? என்ன தான் என்ன பீ சொல்றானா? அவன் பற்றி அவன் என்ன சொல்லிட்டு போறான்? உங்களுக்கு நான் கம்மியாக
டேய் டேய் டேய், என்னதான் பசினா கூட பீயாடா அள்ளி அள்ளி துண்ணுவார் அவரு.
நான் சொல்ல சொல்கிறாங்களா?
ஏய் பீ துண்டு வேறடா தெரியல,
சொல்கிறவங்க கேட்டால் தான் தெரியும்.
வாசனையாக இருக்கும்.
நீ தான் துண்டாரா டெய்லி சாப்பிடுறாரா?
ஆ ஒன் டூ நாளைக்கு சாப்பிட்றாரு. வயிறு பாரு, ரெண்டாயிரம் சோறு சொல்கிறாரு. ஒரு அணு கூட பேச.
ஏங்க
தங்கத்தேரே நகர்ந்து வருது.
என்னடியா? என்னங்க என்ன ஆச்சு?
செல்லம் ஒன்னும் ஆகல.
அவன் இருக்கிறானா போயிட்டானா?
அப்படியே சற்று திரும்பி பாரப்படி அவனை பார்த்துட்டு
தங்கம் நீங்க எனக்கு உங்க பிடிக்காத.
ஏய் ஏய், என்ன பேச எத்த பத்தியா?
சனி எங்க வந்து? என்னங்க நீங்க
சொல்லுங்க.
அதுங்க பேசிச்சிங்க, அவர் வந்து உக்கார பார்த்து அதுங்க கம்முக்குதுங்க.
நீங்க உள்ள போய் ஓய்வு எடுத்துக்கங்க.
அப்படியா?
அவங்ககிட்ட பேசிட்டு நான் வரேன்.
சீக்கிரம்
டாடா.
அண்ணி அண்ணி அண்ணி.
டேய்
சொல்ல என்ன சொன்ன?
வலிக்குதா?
என்றா சொன்னாவே
வலிக்குதாம்மா?
வலிக்குதா?
வலிக்குதாமா?
வலிக்கூடாது.
டேய் உனக்கு கூடவா வலிக்குது? ஒண்ணும் தெரியாத நாட்டகம் போகுது.
ஆ ஆ ஆமா.
டே பையா வலிக்குதுன்னு சொல்றானே, காலையில ஊராளுங்க பணத்தை தகடு தகடா தகடு தகடா தகடு தகடா தகடு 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 தகடா தகடா தகடு தகடா எடுத்து வந்து எண்ணி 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 கை நீட்டி கொடுப்பாங்க. அதை கை நீட்டி வாங்குறதுக்கு ஐயோ எனக்கு கை வலிக்குது நீங்களே வச்சுங்க அப்படி இவன் சொல்லுவானா?
ஆஹா, இன்னொரு ஆயிரம் ரூபாய் போட்டு கொடுக்குறாங்க பாரு.
கேப்பல்ல எப்படா வலிக்குதுன்னு சொல்லலாம்.
அண்ணி போய் செஞ்சு போய் ஊருக்கு வரட்டும், நான் தான் காசு வாங்க. போய் செஞ்சு எங்கள் அப்பா நான் தான் காசு வாங்குவேன்.
யார் அது உங்க அப்பா?
அதாவது காசு வாங்கி எவ்வளோ எவ்வளோதான் இருக்குது எண்ணத்துக்கு முன்னே ஏன் காசு கொடு, நான் முதல் பஸ்ஸுக்கு போப்பான்னு கேட்குற ஆளு நீ தான்.
ஏண்டா
அவன் தேவடியான இப்படி கேட்க மாட்டாளா?
டேய், நான் மொத பஸ்ஸுக்கு தான் போறேன், கடைசி பஸ்ஸுக்கு தான் போறேன். அது ஏன் சாமர்த்தியம்? அப்படி இல்லைன்னா இதே ஊர்ல எனக்கு ஏத்த மாதிரி அழகான பையனை பார்த்து கரெக்ட் பண்ணின்னு டூ வீலர்லயே கூட போக வேண்டாம். அந்த அம்மா எனக்கு
போவ போவ போவ.
போவேண்டாம் தான் சொல்றேன். போவ போவேன்னா என்ன அர்த்தம்? நான் போவேன். போ. டேய், நான் போ நான்
ஐயோ அண்ணி
நான் போவேன்.
அண்ணி
யார் விருப்பம்? யார் இஷ்டம்? என்னடா சொல்றேன்? டேய், நீ எனக்கு அதெல்லாம் சேர்த்துக்கிறா பையா. நீ என்ன பையன்? நீ காலைல வந்து யார் கால் யாரு காலில் யார் வித்து யாரு காலில் யாரு வித்து? ஏண்டா ஒன்னு போய் நெடுக்க போய் சொல்லிட்டு கீசிருவன்னு சொன்னிய. ஏய், ஒன்னு நெடுக்க என்னன்னு ஓடியாந்து என்ன தாரிடாரா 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 கீசிட்டாரா கீசிட்டாரான்னு கேக்குறேன்.
நீ கீசிற பாரு, நடந்து சொல்லி வச்சுக்கோ, சத்தியமா உன் உயிர் உடல்ல இருந்திருக்காது, குடும்ப கட்டுப்படுமே. நீ தளபதியார் சேர்ந்து த செஞ்சு தவறு சொல்லியிருப்பேன், நம்ம குடும்பமான வெளியே போயிடும். நீ அண்ணனும் பிரிஞ்சு சொல்லிதான் அந்த ஒண்ணு மறைச்சு நான் மௌனமா இருந்தேன். அது முதல்ல புரிஞ்சுக்கோ.
டேய்
நீயே வெளியே போக போடுற தேவடியாளுக்கு வந்தவனே. உண்மை சொல்லியிருந்தா
டேய், இந்த அம்மாவை இந்த அம்மாவை இந்த உலகத்துல எவனாலுமே
வேற எப்போ காட்டுவீங்க?
ஆடிதான் இருமாப்பிள்ள ஆடாத போன இருமாப்பிள்ள ஆடாத.
ஆட்ட முடியாது, ஆட்ட முடியாது.
அண்ணி
வாடா இங்க. ஏய், உர்றா உர்றா.
இன்னும் கொஞ்ச நேரம் பிடிச்சி நிற்கிறதான்றா.
ஏய், ஏய், ஏய். ஏன் சச்சி வாயில போட்டுக்கிறீ?
திருப்பதி லட்டு அதை புட்டு நான் போட்டுக்கிறான் நாசமத்த பையன்.
ஆ யா கூட்டுனா வாதிரி உனக்கு.
டேய், நீ யாரு?
என்ன நான் காவல்கார பையன், ஒரு நாட்டுக்கே மகாராணி.
நான் யாரு? நான் கண்ணூர் கை
கூப்பிட்ட குரலுக்கு கை காட்டி வாய் பொறுத்து என்னமான்னு கேட்கணும்.
கேட்கணும் இல்ல?
ஆமா ஆமா.
நானா உன் பொண்டாட்டியா? நான் அமீர் நானா உன் பொண்டாட்டியாடா?
ஏன்னா இல்ல
கட்டின பொண்டாட்டிட்ட வந்து கட்டி பிடிக்கிற.
ஆ என்ன
ஏய், உன் பொண்டாட்டி என்ன இருக்கிற? அவ அரிசி முட்டை கிடக்குற சனி பசுவா பாக்க ஒல்லியா இருந்தா பூத மாட்டை ஊத்தி போட்டுக்கிறாங்க டக்குன்னு.
என்ன பண்றது?
டே பையா, அவன் யார்?
ஆ யாரா உன் மைத்துனரா?
அவன்கிட்ட என்னடா கேட்டுப்புட்டு என்னத்த பார்த்து போட்டா தெரியல.
என்ன கேட்டா என்ன தெரியலையே.
அவன் இஷ்டத்துக்கு வந்து பேசுறா.
ஆ
அவங்க அல்ல நான் வேணுமா?
அவங்க என்னடா பண்ணிக்க போறாங்க செல்லி மீனிங் உனக்கு என்னடா உனக்கு? ஆ
அவங்க அல்ல நான் ஏன்டா வேணும்?
அதானா என்னம்மா?
டேய், இந்த மாதிரிலாம் நீ பேச நடக்காது.
ஆ எம்மூத்திரம் பையன் அவன்.
நீ ஏன் பேசுற? நீ ஏன் பேசுற?
ஏன்னா சரி
காலையில எட்டு மணி ஆச்சுன்னா தட்டு நிறைய உனக்கு தயிர் சாதம் கொட்டுறேன் பாரு.
தயிர் சாதம்
அந்த
நீ போடுற தயிர் சாதம் போயிட்டு வந்தா மயிறு மயிரா போது போற அப்படியே. ஆ ஏய் என்னடா சரி உனக்கு என்னடா சிரிச்சிங்கிற நீ? ஏண்டா கோயந்தா என்ன உனக்கு ஆன்றா? அம்மா பத்தி என்ன தெரியும் உனக்கு? அம்மா கிட்ட பசிக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டா போதும், திப்பு திப்புன்னு தோத்து பின்னாடி ஓடி போய் தலவாழ எலியா வந்து போட்டு திப்பு திப்புன்னு அரண்மனைக்குள்ள போய் ஊத்து பாய்ந்தாத்த பீஞ்சின்னு வந்து எலிங்க வச்சுட்டு எலிங்க நேரம் நின்று ஊத்து போற ரசத்தை தம்ம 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 தம்மன்னு ஊத்தும். அப்படியே பசங்க அள்ளி சாப்பிட்டா என்ன டேஸ்ட். என்ன ஒண்ணு உப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும், அதான் வேற ஒண்ணு.
நல்லா இருந்துச்சாடா?
ஆமா நல்லா இருந்துச்சுப்பா.
ஆ டேய், தொண்டை கடிக்கணும் பாட முடியல எனக்கு.
ஏன் என்ன என்ன என்ன
ஒரு சொம்பு நிறைய பிடிச்சி கூட குடிச்சு பார்க்கலாம்.
தொண்டை கட்டிங்கதா?
ஆ
பாவம் என்ன பண்ணுவேன், நைட்டு ஃபுல்லா பெட்டி மேய்ச்சி கிடக்குறேன், உன்னால முடியாது. சரி நீ கவலைப்படாத, நான் அம்மா வந்துட்ட சொம்பு எடுத்து வச்சிடுறேன்.
என்ன பண்ணுறது?
அம்மா சொம்பு ஃபுல்லா நின்னுனே தம்ம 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 ஊத்துறோம்.
நின்றுக்குண்ணா.
ஆமாப்பா நல்லா நின்று ஊத்துனாதான் நல்லா நுர கிளம்ப வரும். அப்படியே அப்படியே அந்த சொம்புல எடுத்து சாப் சொம்புல எடுத்து சாப்பிட்டேன் சும்மா கிக்கி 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 கிக்கி.
அடங்க
ஏய் சாணி, தொடர்ந்து ஆட்டம் ஆடுனுக்குறோம்.
ஏய் என்னடா? ஆமா என்ன பண்ணுவா?
உடம்புலாம் டயர்டாகுது. எனக்கு கொஞ்சம் ரசம் ஊத்து.
உனக்கு ஒண்ணா ரசம்? அட எப்பா நீ குடிக்காத ரசமாடா, அந்த ரசம் மேல ஆசைப்படுற. ஐயோ ஐயோ பாவம் என்ன பண்ணுவா, அறியாத புள்ள, கல்யாணம் ஆகாத புள்ள, நைட்டு ஃபுல்லா காஞ்ச கட்டி அடிச்சு கிடக்குற, தொம்பு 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 தொம்புன்னு அடிச்சு கிடக்குற.
இப்படியே ஊரு
இதை ஈரக்கட்டா
என்ன பண்ணுவ? சரி நீ கவலைப்படாத, உனக்கு சொப்புலாம் பத்தாது.
ஏண்டா ஆ
நான் அம்மா வந்தேன் அண்டா எடுத்து வச்சு அம்மா அண்டா ஃபுல்லா நின்னுனே தம்ம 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 ஊத்துறோம். அண்டாவில ஒரு சொம்பு ஒன்று எடுத்து போட்டேன், சொம்புல மொண்டு மொண்டு குடிச்சிட்டேன். சும்மா நல்லா குடிக்கிறவங்க நல்லா அடிக்கிறதா?
டேய் ஷானி,
ஏ என்னடியா
என்னண்ணா?
அமரசுவன்டா.
உனக்கு அம்மா ரசம் வேணுமா? என்ன உன் ரசம்
டேய் ஏண்டா இங்க என்ன கொயாவில வந்து இருக்குது ஆள் ஆளுக்கு பிடிச்சி கொடுக்கறதுக்கா?
அதானே
சோத்து முன்ன உள்ள போடி தேவடியா.
உன் ரசத்தையே எல்லாம் குடிச்சுக்கிறான்.
டேய் நாராயண மகள சாணி, உனக்கு எவ்வளவு ஆணவம், எவ்வளவு கொடுப்பு, எவ்வளவு திமிரியா இருந்தா இந்த அம்மாவை பார்த்து என்னடா ரசத்தையால விடுற நீ?
என்ன? ஆ அதனா தேடுகிறா? ஏய் ரசம் நம்ம கேட்டாவா?
ரசத்தையால
ஏய் ரசம், ஏய் ரசம் தானே கேட்டாங்க.
எப்படி இருக்கிற நல்லா
ஏய் தேவடியா குடுக்குறேன்னு இல்லை, குடுக்க மாட்டேன்னு சொல்லலாம். ஆ ரசம் தானே கேட்டாங்க.
எப்படி பையன் உனக்கு மட்டும் ஏத்துக்குது ஊர் சாப்பாடு?
என்ன பண்றது?
சாணியை பிடிச்சவனே எப்படி இருக்கிறான்?
ஐயோ நான் தான் தோன்றேன், நீங்க எல்லாம் பின்னாடி வாரி போட்டு வந்துடுறீங்க.
புளிய மரத்தை அறுத்து விட்டு அடி திம்மி எப்படி இருக்கா அந்த மாதிரி திம்மி ஆட்டங்க.
என்ன பண்றதுமா, நான் வாத்து சூத்து இல்லாத வாழ்ந்துட்டேன்.
டேய், இவனை கால் முழுக்க மறக்கவே கூடாது.
ஆமா.
என்னை மறக்க கூடாதுன்னா இவனுக்கு ஒரு பரிசு கொடுக்க பாரு.
ஆ ஆ சைலண்ட் சைலண்ட்.
அப்புறம் பரிசு
ஏன் ஏன் பா பாப்பா ஏன் பாருப்பா, என்ன உனக்கு?
நீங்க யாரும் கேட்க மாட்டீங்களா உலகத்துல?
ஏன் இதெல்லாம் எட்டி போ, இஷ்டமா தான் பாட்டுல ஏன் எட்டி போ.
நீதி கிடையாது, நியாயம் கிடையாது, தர்மம் கிடையாதா?
சும்மா நான் ஆரம்பத்துலேருந்து பேசிக்கிறேன் ஆ ஆரம்பத்துலேருந்து உயிரை வாங்கிக்கின்னு.
கட்டிட்டே
ஆ
தூக்கம் கூட வந்து தூங்கலையா அந்த பசங்க?
எத்தனை தடவை சொல்ல முடியும்?
நான் என்ன பேசி உங்க பைத்தியம் வாங்கிக்கிறேன், சும்மா ஏன் பேசுவாங்க?
இவன் பேசுறான், எவன் பேசுறான்னு தெரியல.
ஆ ஆ தெரியாது உனக்கு. ஆ சொல்லுமா சொல்லுமா. ஆ ஐயா
ஏய் போற
எத்தனை
எடுத்துன்னு வந்தியாடா?
ஆ எத்தனாட்டம்மா?
குர்ரா அப்படி
ஆ கொடுக்குறேம்மா, இந்தாம்மா. ஆ அம்மா தாயே தாய் குலமே, ரெண்டு கண்ணும் தெரியாது உமா, கையெல்லாம் மொண்டி காலாம் நொண்டி. கேளுமா, கேட்டால் தான் போடுவாங்க.
ஏன்டா எனக்குன்னா தலையை தாடா?
என்ன
அம்மா ராசா தேயிருட்டு பாப்பாத்தி ராணி மங்கம்மா, எனக்கு என்னடா இது வாங்கம்மா?
வாங்கம்மாவா? ஏன் என்ன என்ன ஏன் யாருக்கா?
டேய், இந்த ஓடு எனக்கு கிடையாது. டே பையா, மற்றவங்களுக்கு கொடுத்துதான் பழக்கமே வழிய நான் வாங்கி பழக்கம் கிடையாது அவனுக்கு.
ஆ ஆ யாருக்கு பின்னா? யாருக்கு இது? ஓ அந்த அந்த பீனுக்கா?
அந்த பீனுக்குதான் எர்ராத்தே ஏ வாடாங்க குடி ஓட்டு
ஆ குடு குடு. ஆ
எதுக்கு
கை நீட்டுற எதுக்குன்னு கேட்க.
எதுக்கு அண்ணி?
அத்தாச்சி சீரா தந்துக்கான போய் இறந்த பையன்.
அண்ணி இது எதுக்கு?
பிச்சை இருக்குடா, பிச்சை
பிச்சை எடுக்க தெரியாதே, எடுக்க தெரியாதா?
பிச்சை.
ஐயோ தெரியாது தெரியாது தெரியாது. சரி தெரியாது தெரியும் நீ தெரியும் கத்துக்கிற கத்து கத்துக்கிற நீ.
குடுக்கறத கொடுத்தா தானே எடுக்கிறான் பாரு.
டேய், கையில ஓட்டை கொடுத்துருக்குறேன்.
ஆமா ஆ
இந்த ஓட்டை எடுத்துக்கணும் ஒவ்வொரு வீதியா ஒவ்வொரு தெருவா ஐயோ அம்மா தாயன்னு கத்துன்னு கதறின கண்ணீர் வடித்துன்னு வச்சுக்க. மன வராதைய மானங்கட்டியா சக்காலத்து இங்க உக்காந்துக்கிறாளுங்க போற அரைக்குறை சோறு துணு புட்டு ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாய் இருந்து ஓட்டில் போடுவாங்க. இந்த ஓட்டை யார் அவன்? இந்த ஓட்ட காசை வச்சு போயிச்சுக்கலாம் இறந்த பையன். ஆனா ஒண்ணு, என் கண் பார்வையில மறுபடியும் பட்டுட்டு பார்த்த இடத்துல வெட்டி போனமாக்கி மண்ணை தோண்டி புதைச்சு பெரிய பாறங்களை தூக்கி வச்சுட்டு போட்டு
ஆமா பட்டுட்டா ஆத்து போட்டுருமா ஆகட்டும். ஏய் அடி டோப்புறியா பின்னாடி பாத்து.
பாருங்க கேட்டியா சக்கால் தரங்களே, ஆமா அனைவரும் கேள்விங்களை கூட தான் சொல்றேன். கண்ணு உரிச்சுன்னு வந்துக்கிட்டு எடுத்தா மூடு.
ஆ
ஆ பாக்குற லைட் நல்லா
என்ன அதுக்கு அடுத்து வருவ நீ.
எந்த என் கேட்டியா சக்கால் தரனா ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் எங்க ஓட்டில் போட்டுன்னு தெரிஞ்சிச்சு
ஆமா.
இந்த ஊரை விட்டு போக பெரிய பாப் போட்டு பசிக்கிறோம் ஞாபகம்
ஏம்மா உன் பாம்பு தானே?
மொக்காது.
யார் எங்க அக்கா?
அந்த பாம்பே தான்டா.
இந்த பாருங்க, கல்யாணம் ஆன பொம்பளைங்க ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுங்க.
ஆமா ஆமா
அறியாத பையனாச்சு இப்படி அடிச்சு சித்திரவதை பண்றாளே ஐவரானு சொல்லிட்டு அவன் கண்ணில் தண்ணி பார்த்து அவன் நேரத்துல வந்து போட்டுன்னு தெரியும் நோட்டை அவ அவன் ஆம்படியாளுங்களுக்கு கோட்டர் வாங்கி குத்த ஆப்படிக்க சொல்ல நான்
ஆமா. வேலை செய் முதல்ல.
போயிரு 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 போயிரு.
போயிரு போயிரு.
யாருக்கான செய்தி செய்தால் யாருக்குரிய நான் கெடுத்தேன் ஆண்டவா? செய்யாதவனுக்காக ஆடோடு நான் செல்ல வேண்டுமா? இதுவே நான் பத்து மாசம் முதல் பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் எனக்கு நிலைமை வந்திருக்காது. அம்மா எங்க இருக்கிற தாயி? உன் முகத்தை நான் பார்க்க வேண்டும் அம்மா. நான் உன்னோடு பிறந்து வாழ வேண்டும்.
அம்மா
பத்து மாசம் என்ன சுமந்து
பத்து மாசம் என சுமந்த பெற்று எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து பாத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து வளர்த்து அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என சுமந்த பெற்று எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்த பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்பைக்கே முன்னாலே ஆகாசம் சும்மா, ஓ அன்பைக்கே முன்னாலே ஆகாசம் சும்மா.
எறும்பு அண்டாமே தூசி தும்பு சேராமே அன்னைக்கு முன்னாலே ஆகாசம் ஓ அன்னைக்கு முன்னாலே
ஆ காட்டி விரலை பிடிச்சி ஆக்கங்கா சொல்லி கொடுத்த
ஆள்காட்டி விரல முடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்தேன். அன்னாட
அம்மா.
என்ன படிக்க
போடா ரமேஷா.
ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
குடிகார பண்ணிக்கு அடிமட வாக்கப்பட்ட
குடிகார பணுக்கு அடிமட வாய்க்கப்பட்டு.
குடிகார அடிமட வாக்கப்பட்ட கோபுரம் கட்ட கோவில் இங்க தண்ணி இல்ல, அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடன் பட்ட பட்ட
அம்மா
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூட்ட வந்திருக்கு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா.
பத்து மாசம் என சுமந்த பெற்று எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்த பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்னைக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
மாலை கருங்களிலே
மாறி மன்னர்.
சோலை மலர்களிலே.